இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த மதிய வேளையிலே உங்களை அன்போடு கூட வாழ்த்துகிறேன். குயவனே என்ற நிகழ்வின் அடிப்படையிலே விலகிப்போகாதிருங்கள் என்ற வசனத்தை நாம் தியானித்துக் கொண்டே இருக்கிறோம். இன்றைக்கும் சங்கீதம் எண்பத்தி ஒன்பது இருபத்தெட்டை நாம் வாசிக்கின்ற போது, என் கிருபையை என்றென்றைக்கும் தாவீதுக்காக காப்பேன் என்ற ஒரு வசனத்தை நாம் இங்கே வாசிக்க முடியும். நாம் ஏற்கனவே தியானித்த பொழுது, தகுதியில்லாத எனக்கு ஆண்டவர் பாராட்டின கிருபை. தாவீதை நாம் பார்க்கின்ற போது தன்னுடைய சொந்த குடும்பத்தால் மறக்கப்பட்ட ஒரு வாலிபன், ஆட்டின் பின்னே சென்று கொண்டிருந்த ஒரு மனிதன். ஆனால் ஆண்டவர் அவனை அழைத்து அபிஷேகித்தார், ராஜாவாக அவனை மேன்மைப்படுத்தினார். தாவீது கர்த்தருடைய இருதயத்திற்கு ஏற்றவனாக காணப்பட்டான். அவருக்கு சித்தமான எல்லாவற்றையும் செய்தான் என்பதை நாம் பரிசுத்த வார்த்தையின் மூலமாக அறிந்து கொள்ள முடியும். என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற என் அன்பு சகோதரனே, சகோதரியே, நீ எல்லாராலும் மறக்கப்பட்ட ஒரு மனிதனாக, ஒரு மனுஷியாக காணப்படலாம். அல்லது நீ வாழ்ந்து கொண்டிருக்கிற இடத்திலே உன்னை உதாசீனப்படுத்துகின்ற வார்த்தைகளை நீ கேட்கலாம். நீ பணி செய்து கொண்டிருக்கிற இடத்திலே உன்னை ஒருவரும் மதிக்காமல் கூட இருக்கலாம். ஆனால் ஆண்டவருடைய கிருபை என்னென்றைக்கும் உள்ளது. ஒருவேளை உன்னை எல்லாரும் ஒதுக்கி தள்ளுகிறார்களோ, உன்னை எல்லாரும் தனிமைப்படுத்துகிறார்களோ, கவலைப்படாதிருங்கள். கர்த்தருடைய கிருபை என்னென்றைக்கும் உள்ளது. அவர் தம்முடைய கிருபையினாலே எப்படி தாவீதை அபிஷேகி அழைத்து அபிஷேகித்து ராஜாவாக்கினாரோ, அப்படியே உங்களை மேன்மைப்படுத்த போதுமானவராக இருக்கிறார். தகுதியில்லாத நமக்கு அவர் மிகப்பெரிய ஒரு தகுதியை உண்டு பண்ண போதுமானவராக இருக்கிறார். எனவே அவருடைய கிருபையை விட்டு விலகாதிருங்கள். காலைகள் தோறும் கர்த்தருடைய சமூகத்திலே காத்திருங்கள். கர்த்தர் தம்முடைய புது கிருபையினாலே உங்களை நிரப்புவார். உங்களை நிச்சயமான நன்மைகளினாலே, ஆசீர்வாதங்களினாலே நிரப்பி வழிநடத்துவார். உங்கள் நிந்தை அவமானம் நீங்கி போம். கர்த்தர் உன்னை மேன்மைப்படுத்துகிறார். ஆண்டவர் தாமே இந்த வார்த்தையை கொண்டு உங்களை உருவாக்கி பலமாய் ஆசீர்வதித்து வழிநடத்துவாராக. ஆமேன், ஆமேன்.